ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகை ஸ்னேகா அவர்கள் நம்ம தல அஜித் சாரை பற்றி சொன்ன விஷயம் தான் சோஷியல் மீடியாவில் அந்த வீடியோ செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்டு நடிகை ஸ்னேகா அண்ட் நம்ம தல அஜித் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம் தான் ஜனா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த இன்சிடென்ட்டை தான் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ஷூட்டிங் முடிஞ்சால் வீட்டுக்கு போக தான் பார்ப்போம், ஆனால் அவர் கூட ஃபோட்டோ எடுக்க நூறு பேருக்கு மேலே க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தர் கூடயும் ஃபோட்டோ கொடுத்துட்டு தான் போவார். அவர் ரசிகர்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாரு. அதே மாதிரி இவங்க பெரிய நடிகர், இவங்க சின்ன நடிகர், அவர் டைரக்டர், இவர் அசிஸ்டன்ட் அப்படிலாம் கிடையாது. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நடத்துவார். அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு எல்லாரையும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அவர் கூட இருக்கா அப்படின்னு ஸ்னேகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதே போல தான் நிறைய ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் எல்லாருமே சொல்லுவாங்க, சக நடிகர்களை மதிக்கிற ஒரே ஆள் அஜித் சார் தான். ஏன்னா நாம சின்ன ஆக்டர் பெரிய ஆக்டர் அப்படின்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். எல்லாரையும் ஈக்குவலாக தான் வச்சு பார்ப்பாரு. காலையில ஷூட்டிங் ஸ்பாட் செட்டுக்கு வந்தாங்கன்னா எல்லாருக்கும் சரமாரியாக விஷ் பண்ணுவார். விஷ் பண்ணிட்டு அவர் கூடயே வச்சுப்பாரு. அண்ட் படத்தில் நடிக்கிறப்பையும் சரி, ஆஃப் ஸ்க்ரீன்லையும் சரி, நம்மளை அவ்வளோ பார்த்துப்பாரு அப்படின்னு நிறைய ஆக்ட்ரஸ் சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்னேகா அவர்களும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம தல அஜித் சார் இதே இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக நடக்கிற ரேசிங்கில் கூட ரேசிங் முடிச்சுட்டு அங்கிருந்த ஃபேன்ஸ் கூட ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவ்வளோ லைன் இருந்தாலும் எல்லாருக்கும் பொறுமையாக நின்று ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாரு. அதுதான் நம்ம தல அஜித் சார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்னேகா சொன்ன விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.